சரி சொல்லு சொல்லுவையா சொல்லுவேன் நெத்தியில என்ன போட்டிருக்க ஏ என்னடா நெத்திலு யாரை கேப்பம்னு சொன்னீங்க சுதாஷ் அவனுக்கு கேப்பம்னு சொன்னீங்கன்னா என்னைய கேப்பம்னு சொன்னீங்கடா அடே கப்பா அந்த கேள்வியை மாற்றி கேட்டா நீங்கள் யாருக்கருக்கான நான் பார்த்து சொல்ல முடியாது அதெல்லாம் நியாயம்டா நியாயம் அவேட்ட கேட்பவன் சொல்லுவேன் கேளுங்க நெத்தில என்ன போட்டிருக்கேன்னா அவன்கிட்ட கேளுங்க நெத்தில என்ன போட்டிருக்கேன் கண்மை இது கூட தெரியல மூணு பட்டை சிவனுடைய மூணு பட்டை இந்த மூணு பட்டை எங்கேடா போடுறோம் பசு பதி பாசம் எப்படி பசு பதி பாசம் இந்த பசுண்டா என்ன பதிண்டா என்ன பாசம்ண்டா என்ன சொல்ற சூப்பர் இத அதான் சத்யந்திரா எதிர பார்த்து அப்படி பேடி ஏடி சிறுசனை விரல ادیபு சாந்து பேசுறான் பேசுறான் மூணு பட்டை எதுக்கு நெத்தியில போடுறோம்னா ஆமா நல்ல கொஸ்டின் சத்யந்திரா ஐயய்யா கொஸ்டின் இங்கிலீஷ்ல பேசாதா தமிழ்ல பேசுற அவர் கேக்குறார் கேள்வி பதில் சொல்றான் வயிற புடிங்கிட்டு பதில சொல்றா அவங்கள வந்து என்ன அசிங்க படுத்தாத பதில அதை விட்டு புட்டு நீங்க கேளுங்க எதை சொன்னாலும் கேளுங்க நீங்க கேக்குற கேள்வி பதில் சொல்லனா என் தம்பி இன்னைக்கு மரண குடிச்சு கூட தாவேன் ஆனா சொல்லவும் போக மாட்டேன் அவன் சொல்லத் தெரியாது இவன் என்ன வந்து உளப்றியா பாத்தீங்களா உளப்பல சொல்லப் போறேன் நான் ஒண்ணும் கேட்க ஒவ்வொரு மானிடர் நெத்தியிலையும்

நான் என்ன கேட்டேன் அந்த தான் முப்பட்டி தம்பி தம்பி முடியலடா டே முடியாது மந்திரம் ஆவது நீர் வானவர் மேடது நீர் நீர் சுடுதனை வைப்பது நீர் கம்மாயில் கடப்பது நீர் குழாயில் வருவது நீர் சிறுநீர் கோயிலாங்குளம் ஜத்தியந்திரே

வாயில சொருக்கு வட புட்டா போயிட இந்த பந்த வாசத்தில் உணவு கிடைக்கணுன்னு கிடைய சொந்த பந்தங்கள் தெரியுமா பதிண்டா யாரு பதிண்டா கணவனுக்கு பேரு பதின்னு சொல்லுவா புருஷனுக்கு ஆமா அப்ப நம்மளுக்கு எல்லாம் யாரு அவன் கணவன் மாதிரி அரே ஆஹ் பசுபதி ஏ யாரா சிவபெருவான்டா சரிடா பெருமாளுக்கு நாமும் போடுறோம்டா எதுக்கு நிக்க வச்சு போடுறோம் உட்கார வச்சு போட முடியாதுங்களா

உங்க அப்படின்னு சொல்ல தெரியுமாடா இருபத்தி எட்டு ஆகும் தொண்ணூத்தாறு தத்துவம் நாலு சுத்தம் துர்கா சுத்தம் கடவுள் மணி சத்து பத்து பாட்டு எட்டு தொகை புறநானூறு அகநானூறு பதினெங்கில் கணக்கு வஞ்சித்தினைத்தினை கை கிளை பெருந்தினை